தமிழ் இலக்கியத்தின் மிகச்சிறந்த இலக்கிய விமர்சகர், சிறந்த பேச்சாளர், புனைக்கதை ஆசிரியர், மனித மனங்களின் நுட்பங்களை இவருடைய எழுத்துக்கள் மிக ஆழமாக தொட்டுச் செல்பவை. எழுத்தாளர் மானசீகனை கவிதை தொகுப்பு குறித்து பேச அன்போடு அழைக்கின்றோம்.
நாளை என்பது உன்னை காணும் நாள் என்கிற ஒரு மிக நீண்ட கவிதை தொகுப்பின் நாயகன் மனுஷ்யபுத்திரன் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும், அவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கும் என் அன்பும் வணக்கங்களும். முகநூலினுடைய நிரந்தர கதாநாயகனாக ஒரு நவீன கவிஞர் நீடித்து கொண்டிருப்பது என்பது உண்மையிலே மனிதகுல வரலாற்றின் அதிசயம்தான். தினந்தோறும் நாம் முகநூலை எடுத்து பார்த்தால் இரண்டு வகையான கவிதைகளை மட்டும்தான் பார்க்க முடியும். ஒன்று, ஏன்னா ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு கவிதை எழுதிடுவார். அநேகமாக இந்த விழா குறித்து இரண்டு கவிதைகளை இந்நேரம் அவர் பதிவிட்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மனிதர் சாட்டையை எடுக்கிற போது ஒரு கவிதை பிறந்திருக்கும். ஆறு சாட்டை என்பதை மறந்துவிட்டு எட்டாவது சாட்டையை நோக்கி போகிற போது மனுஷ் இரண்டாவது கவிதையை எழுதியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான கவிஞர். அதனால் முகநூலில் எழுதப்படுகிற கவிதைகள் இரண்டே வகைதான். ஒன்று மனுஷின் கவிதைகள், இன்னொன்று மனுஷை பார்த்து எழுதப்படுகிற கவிதைகள். நான் இன்னொன்று விஷயம், மனுஷ் ஒரு கவிஞர், பதிப்பாளர், ஒரு மிக மிகப்பெரிய எழுத்தாளர், சிந்தனையாளர், அரசியல் செயல்பாட்டாளர், ஒரு பத்திரிகையை நடத்துகிறவர் என்பதையெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த தமிழ் இலக்கியவாதிகளும் மனுஷை பாராட்ட வேண்டிய ஒரு விஷயத்தை சமகாலத்தில் அவர் செய்து கொண்டிருக்கிறார். இந்த அரங்கத்தை பாருங்கள், அல்லது மனுஷ் அமர்ந்திருக்கக்கூடிய கூட்டத்தை பாருங்கள், அல்லது மனுஷ் பேசுகிற அரங்கத்தை பாருங்கள், எல்லா இடத்திலும் ஒரு ஒற்றுமையை நீங்கள் பார்க்க முடியும். மனுஷின் தலைமுடி எப்படி இளமையாக இருக்கிறதோ அதை போல அரங்கமும் இளமையாக இருக்கும். இந்த விழாவுக்கான வீடியோவிலிருந்து இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர்கள், மனுஷனுடைய கவிதைகளை பேசியவர்கள் அத்தனை பேருமே தமிழ் இலக்கிய உலகத்திற்கு புதிது. பாரதியாரை பாரதிதாசனை கூட தெரியாத ஒரு தலைமுறையை நவீன கவிதையின் பக்கம் தன்னுடைய நூலக செயல்பாடு என்கிற அரசாங்க பொறுப்பை வைத்துக் கொண்டு இந்த இடத்திற்கு நகர்த்தி வருகிற மனுஷ்யபுத்திரனை அவரது எதிரிகளும் பாராட்டித்தான் தீர வேண்டும். நான் இந்த நூல் வெளியீட்டிற்கு வருகிறேன். உண்மையில் நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பசீரினுடைய கதை உண்டு.
ஒரு ஆசிரியர் மாணவனை பார்த்து கேட்கிறார், ரொம்ப எளிமையான கேள்வி, ஒன்றும் ஒன்றும் என் எத்தனை? எல்லாருக்கும் தெரியும் விடை இரண்டு தான் என்று. பசீரின் கதையில் இருக்கக்கூடிய சிறுவன் எழுந்து ஒன்றும் ஒன்றும் ஒரு பெரிய ஒன்று என்று சொல்கிறான். ஏனென்றால் எப்போதும் குழந்தைகள் வழக்கமான பதில்களால் திருப்தி இருவதில்லை. அந்த பையன் மீண்டும் சொல்கிறான், எப்படி சொல்கிறேன் என்றால், என் வீட்டுக்கு பின்னால் இரண்டு வாய்க்கால்கள் ஓடுகின்றன, இது ஒன்று, அது இன்னொன்று, இந்த இரண்டும் சேர்கிற போது ஒரு பெரிய ஒன்று உருவாகிறது. ஒன்றும் ஒன்றும் இரண்டல்ல, ஒன்றும் ஒன்றும் பெரிய ஒன்று என்பது ஒரு குழந்தையினுடைய கண்டுபிடிப்பு. ஏன்னா மனுஷனுடைய தொண்ணூறுகள் இரண்டாயிரத்தி பத்து வரைக்குமான காலகட்ட கவிதை நூல்களின் ரசிகன். என் படுக்கை அறையில் யாரோ ஒளிந்திருக்கிறார்கள், இடமும் இருப்பும், நீராலானது, அதீதத்தின் ருசி என்கிற கவிதைகளை தேடி தேடி அந்த கவிதைகளை மனப்பாடம் செய்து மேடைகளில் சொல்லித் திரிந்து வகுப்பறைகளில் ஒரு பேராசிரியராக பேச்சாளராக மனுஷின் கவிதைகளை நான் கொண்டாடுகிற கவிதைகள் என்பது அவர் இரண்டாயிரத்தி பத்து வரை எழுதிய கவிதைகள் தான். ஆனால் இந்த கவிதைகளை நான் கவனிக்க ஆரம்பிக்கிறேன். ஒரு பழைய கவிதை ஒன்று உண்டு. காலம் என்கிறீர்கள், அகாலம் என்கிறீர்கள், காலத்தை கடப்பதென்று பயங்கர கதை சொல்கிறீர்கள், நாளைக்கு மழை பெய்தது என்று அமைதியாக சொல்கிறாள் குட்டி இளவரசி சஹானா என்கிற ஒரு கவிதை. பசீரினுடைய கதை மனுஷனுடைய கவிதையோடு ஒன்றுபடுகிற புள்ளி இதுதான். எனக்கு தெரிந்து முப்பது ஆண்டுகளாக அந்த சஹானா மனுஷின் மனதில் மாறாமல் அதே குழந்தைத்தனத்தோடு வீற்றிருக்கிறாள் என்பதற்கான சாட்சிதான் அவர் எழுதுகிற ஒவ்வொரு தொகுப்பும் என்று நான் பார்க்கிறேன். நான் இன்றைக்கு மனுஷ் எதை நோக்கி நகர்ந்திருக்கிறார் என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ரொம்ப காலமாவே எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கு, கவிதை எதற்காக? இந்த வானம்பாடிகளை படித்து ரசித்த காலகட்டத்தில் வானம்பாடிகளுடைய நம்பிக்கை அல்லது கற்பனை அல்லது அவர்களுடைய சிந்தனை என்னவென்றால், கிட்டத்தட்ட நெம்புகோல் தத்துவம் மாதிரி பூமியையே தலைகீழாக கவிதையை கொண்டு புரட்டி விடலாம் என்று வானம்பாடிகள் நம்பிக்கொண்டிருந்த ஒரு காலம் உண்டு. ஆனால் மனுஷ் இந்த தொகுப்பிலே எளிமையாக ஒரு பதிலை சொல்லுகிறார். கவிதையின் நோக்கம் என்ன, ஒரு கவிதை என்ன செய்கிறது? நிறைய கவிதைகள் சமீப காலத்தில் சிறுகதைகளைப் போல் மனுஷ் எழுத ஆரம்பித்திருக்கிறார். அதில் ஒரு கவிதை உண்டு. கடற்கரையில் ஒரு ஆளை சந்திக்கிறாரு. அவன் அழுது கொண்டே வந்து மனுஷின் கைகளை பிடித்துக் கொள்கிறான். மனுஷ் பதறி என்னவென்று கேட்கிறார். வழக்கமாக எப்போதும் பெண்கள் தான் புத்தக கண்காட்சிகளில் அவருடைய கைகளை பிடித்துக் கொள்கிறார்கள். இப்ப கூட ஒருத்தன் பதிவு, இப்ப நான் மேடையில உட்கார்ந்து இருக்கிறப்ப ஒரு பதிவை பார்த்தேன். யாரோ ஒருத்தரோட செல்ஃபி எடுத்திருக்காரு. அது ஏன் ஆண்களோடு செல்ஃபி எடுக்கிற போது உங்கள் முகத்தில் சிரிப்பே வரமாட்டேன் என்கிறதுன்னு நூறு கமெண்ட்.
ஆனால் அந்த கடற்கரையில் ஒரு ஆண் வந்து மனுஷின் கைகளை பிடித்துக் கொண்டு தேம்பி தேம்பி அழுகிறான். மனுஷ் கேட்கிறார், ஏன் அழுகிறாய்? அவன் சொல்கிறான், இல்லை, நீங்கள் ஒரு கவிதையை வாசித்தீர்கள், அது இசை என்பவருடைய கவிதை. ஒரு ஆப்பிளை, கெட்டியான ஆப்பிளை அறுப்பதை போல குரல் வளையை அறுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பற்றிய ஒரு கவிதையை உங்கள் குரலில் கேட்டபோது என்னால் தாங்கவே முடியவில்லை, நான் மிகுந்த துயருற்றேன் என்று கைகளை பிடித்துக் கொண்டு சொல்கிறான். இது பல கவிஞர்களுக்கு வாழ்வில் இயல்பாக நடப்பதான். மனுஷ் அடுத்த கேள்வியை கேட்கிறார், நீ என்ன செய்கிறாய்? அவன் சொல்கிறான், நான் ஒரு கோழி கடை வைத்திருக்கிறேன். அன்றாடம் தினந்தோறும் நூறு கோழிகளை அறுக்கக்கூடிய ஒருவனை ஒரு கவிதையில் கோழி அறுப்பதைப் போல மனிதத்தலை, ஆப்பிளை அறுப்பதைப் போல மனிதத்தலை அறுபடுவதை அன்றாடம் ஏராளமான கழுத்துக்களை அறுக்கக்கூடிய ஒருவன் கவிதையில் கழுத்தறுபடலை சகிக்க முடியாத உணர்வு இருக்கிறதே, இந்த உணர்வைத்தான் கவிதை தருகிறது. ரொம்ப சுருக்கமாக சொன்னால் கவிதை நம் அன்றாடங்களிலிருந்து நம்மை விடுவிக்கிறது. நிறைய பேர் நினைத்துக் கொள்வதை போல் மனுஷ் அன்றாடத்தை கவிதையாக்குகிறவர் அல்ல, அன்றாடத்திலிருந்து நம்மை விடுவிப்பதற்காகவே கவிதை செய்கிறவர். இது ரொம்ப முக்கியமா, இல்லாட்டி அன்றாடம் சுமையுள்ளதாக தான் இருக்கு. சில அரசியல் உண்மையிலே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், தொலைக்காட்சியில் அவரோடு உட்கார்ந்திருக்கக்கூடிய சில மனிதர்களை நான் பார்ப்பேன். அதுல பல பேருக்கு மனுஷ்யபுத்திரன் கவிஞர்னே தெரியாது, மனுஷ்யபுத்திரன் இத்தனை நூல்கள் எழுதியிருக்காருனே தெரியாது. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றிரண்டு தகவல்கள் தான். இப்படிப்பட்ட மனிதர்களோடு தினந்தோறும் புழங்கிக் கொண்டு ஒரு மனிதன் வருடத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு கவிதை எழுதுவது இருக்கிற என்பது இருக்கிறதே, இது மிக முக்கியமான ஒரு சாதனை. நான் இன்னொன்னு யோசித்து பார்க்கிறேன். பழைய தொகுப்புகளை அவ்வாறு எழுதி கொண்டிருந்த மனுஷ் இன்றைக்கு இந்த இடத்தை நோக்கி மனுஷை நகரச் செய்தது எது? நான் ஒரு கல்லூரி பேராசிரியர், எனக்கு தெரியும். என்னுடைய மாணவர்களிடத்தில் மனுஷுடைய பெயரே வேறு, லவ் குரு அவருக்கு பேரு. அவர் ஒரு புதுசா பேர் வச்சிருக்கான், லவ் குரு. சார், உங்களுக்கு லவ் குரு தெரியுமா சார்? லவ் குருவோட நூல் வெளியீட்டு விழாவுக்கு தான் நீங்க போறீங்க, என் சார்பாக அவருடைய கைகளில் ஒரு முத்தத்தை கொடுத்து விடுங்கள் என்று ஒரு மாணவி சொன்னார். நான் இன்னும் அந்த முத்தத்தை கொடுக்கல, என் இதழ்களிலே பத்திரமாக வைத்திருக்கிறேன். உண்மையிலே யோசிச்சு பாருங்க, அந்த மாணவிக்கு கவிதை மீதோ, குறிப்பாக நவீன கவிதை என்றால் என்னவென்றே தெரியாது.
சுப்பிரமணிய பாரதியாரை கொஞ்சம் தெரிந்திருக்கலாம், ஏதாவது ஒன்றிரண்டு வரிகளில் அல்லது வெறும் தகவல்களாக. கம்பனை, ஏன் வள்ளுவனை, இளங்கோவை அறியாத ஒரு தலைமுறையை மனுஷ் தொட்டிருக்கிறார் என்பது மனுஷை சமகால நவீன கவிஞர்களிடத்தில் இருந்து வேறுபடுத்துகிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க எப்பயுமே வானம்பாடி கவிஞர்களிடத்தில் ஒரு எளிமை இருக்கும். பழைய தலைமுறைக்கு, இதற்கு முந்தைய தலைமுறைக்கு கவிதை என்பது ஓரளவிற்கு தெரியும் வகுப்பறைகளில். ஆனால் யாருடைய கவிதைகள்னா பிரமிளை தெரியாது, தேவதச்சனை தெரியாது, தேவதேவனை தெரியாது. அன்றைக்கு இருந்த தமிழினுடைய மிக முக்கியமான கவிஞர்களை அறியாதிருந்த தலைமுறை வானம்பாடி கவிஞர்களை தெரிந்து வைத்திருக்கும். சில நேரங்களில் மனுஷ் கவிதைகள் பார்ப்பதற்கு அப்படி இருக்கும். வானம்பாடி கவிஞர்களுடைய எளிமைக்கும் மனுஷனுடைய கவிதைகளின் எளிமைக்கும் ஒரு மிக நுட்பமான வேறுபாடு உண்டு. இப்ப மேத்தா ஒரு கவிதை எழுதுறாரு. ஒரு இயல்பாக சாதாரணமாக அன்றாட வாழ்வில் நிகழ் நிகழ்கிற பல விஷயங்களை மிகச் சுருக்கமாக இரண்டு மூன்று வரிகளில் எழுதக்கூடிய மேத்தா போன்றவர்கள், வைரமுத்து போன்றவர்கள் மிக எளிமையாக சொல்லுகிற ஒரு விஷயத்தை சாதாரணமாகத்தான் மனு சொல்வது போல் தோன்றும். ஆனால் மனுஷனுடைய கவிதைகளில் அந்த எளிமையையும் தாண்டிய ஒரு ஆழம் உண்டு. ஒரு பழைய கவிதை ஒன்று, மனுஷனுடைய கவிதை, இந்த தருணத்தில் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ரொம்ப எளிமையான சாதாரணமான ஒரு விஷயம். ஒருத்தன் செத்து போயிட்டான், அவனுடைய ஆடை வீட்டில் இருக்கிறது. இது ரொம்ப இது பெரிய ஒரு கவிதைக்குரிய கருவே கிடையாது, கவிதைக்குரிய விஷயமே கிடையாது. ஆனா மனுஷ் எழுதுகிறார், இதை என்ன செய்வது? இறந்தவனுடைய ஆடையை நாம் எடுத்து போட்டு கொண்டால் அதற்காகவே காத்திருந்தது போல் ஆகிவிடும் இல்லையா? ரொம்ப நாள் வெயிட் பண்ணி அதை எடுத்து போடுற மாதிரி. சரி, அந்த ஆடையை எரித்து விடலாம் என்றால் ஏற்கனவே செத்து போனவனை மீண்டும் ஒரு முறை எரிப்பதற்கு, கொலை செய்வதற்கு என் கைகள் நடுங்குகிறது. சரி, அந்த ஆடையை அப்படியே விட்டுவிடலாம் என்றால் இறந்தவனோடு அவ்வளவு இயல்பாக உறவு என்பது சாத்தியமில்லை. யாருக்காவது கொடுத்து விடலாம் என்றால் இறந்தவனின் சாயல் ஏதோ ஒரு இடத்திலிருந்து என்னை நோக்கி நகர்ந்து வந்து என்னை சந்திப்பது வாழ்வை, என்னுடைய அந்த கணத்தை திடுக்கிடலுக்குள்ளாக்குகிறது. இறந்தவனின் ஆடைகள் ஆடைகளாக அல்ல, இறந்தவனின் தோளாக இருக்கின்றன என்று மனுஷ் அந்த கவிதையில் சொல்லுகிறார். நீங்கள் இந்த தொகுப்பு வரை அதனுடைய நீட்சியை பார்க்கும். ரொம்ப எளிமையான வரிதான். ஒரு இடத்தில் மனு சொல்கிறார், காமத்தை விட அந்தரங்கமானது காய்ச்சல் என்கிறார். எவ்வளவு எளிமையான வரி, ரெண்டு வரிதான். காமத்தை விட அந்தரங்கமானது காய்ச்சல். ஏன் தெரியுமா? காமத்தை பகிர்ந்து விட முடியும், காய்ச்சலை நாம் எவருக்கும் பகிர முடியாது. காமத்தை விட அந்தரங்கமானது காய்ச்சல் என்கிற வரி ஒரு மேல் ஆழத்தில் சாதாரண ஒரு வாசகனையும் தொடுகிறது. நான் இரண்டே இரண்டு விஷயங்களை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
ஒன்று, இன்றைக்கு நம்முடைய வசந்தபாலன் அவர்கள் ஒரு இயக்குனராக இந்த தலைமுறை குறித்து மிக அற்புதமாக புரிந்து வைத்திருக்கிறார். ஏனென்றால் இன்றைக்கு காதல் குறித்த மதிப்பீடுகளே மொத்தமாக மாறிவிட்டன. வழக்கமா முந்தியெல்லாம் லீவ் லெட்டர்ல விதவிதமா வரும். தாத்தா செத்து போயிட்டாரு, பாட்டி செத்து போயிட்டாங்க, சில பேருக்கு பல பாட்டி செத்து போகும். என்னடா விளையாடுறியான்னு கேட்டா அவன் சொல்லுவான், விளையாண்டது நான் இல்லை சார், எங்க தாத்தாம்பான். ஏன்னா வாரத்துக்கு ஒரு பாட்டி செத்து போகும். ஆனால் சமீபத்தில் ஒருவன் என்னிடம் வந்து எக்ஸாம் எழுதல, இன்டர்னல் எக்ஸாம், ஏண்டான்னு கேட்டேன். பிரேக்கப் ஃபீவர் சார்னா. நீங்க இந்த ஃபீவரை நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். பிரேக்கப் ஃபீவர் என்கிற ஒரு புதிய சொல்லை என்னிடத்தில் வந்து சொல்லுகிறான். நீங்க இன்னொன்னு நீங்கள் நம்ப மாட்டீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நான் ஒரு அரசு பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிற போது ஒரு பொண்ணு ஹெச்எம்ட போய் அழுதுச்சு. என்ன காரணம்னா, அந்த பொண்ணோட டேபிள்ல ஒருத்தன் இதயம் படத்தை வரைஞ்சிட்டான். அதான் அந்த பெண்ணால தாங்க முடியல. என்னுடைய டேபிள்ல இதயம் படத்தை வரைஞ்சிட்டா சார்னு அழுதுகிட்டே ஹெச்எம்ட போகுது. ஹெச்எம் ஒரு மணி நேரம் விசாரணை, எதுக்கு? டேபிள்ல இதயம் படம் வரைஞ்சதுக்கு. பிறகு இரண்டு நாட்களில் அந்த பையனுக்கு டிசி கொடுத்து அனுப்புனாங்க. ஒரு டேபிள்ல இதயம் படம் வரைந்தால் அது ஒரு பெண்ணை சீண்டுவது, ஒரு பெண்ணை காதலிப்பது என்கிற நிலை மாறி இன்னைக்கு போட்டோ நல்லா இருக்குன்னா ஆட்டி, ட்ரெஸ் நல்லா இருக்குன்னா இதயம், எல்லா விதமான சாதாரண விஷயங்களுக்கும் இதயத்தை வழங்குகிற ஒரு தலைமுறை வந்துவிட்டது. இந்த தலைமுறையை மனுஷ் எழுதுவது அவருடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய அவருடைய கவிதை குணத்தின் தொடர்ச்சி தான். உண்மையில் நவீன கவிஞர்களில் நான் மனுஷை ஒரு புறநடை என்றுதான் கருதுவேன். ஏன் தெரியுமா? இந்த தலைப்பையே பாருங்க. நாளை என்பது மற்றும் ஒரு நாளை என்று வாழ்வின் கசப்பை கலையாக்கிய நவீனத்துவ எழுத்தாளர் ஜி நாகராஜனின் பிரகடனம் என்றால், அந்த நவீனத்துவத்தை கடந்து நாளை என்பது மற்றும் ஒரு நாள் அல்ல, நாளை என்பது உன்னை காணும் நாள் என்று நவீனத்துவத்தை காதலால் கடந்து செல்ல முயல்கிற ஒரு கவிஞனின் குரல். அவர் அதை தான் எழுதினார். மனிதனுடைய தனிமையை, இந்த தனிமையை அன்பால் வென்றுவிட முடியுமா என்கிற தவிப்பை அவர் தொண்ணூறுகளிலும் இரண்டாயிரத்தி பத்திலும் எழுதி பார்த்தார். ஆனால் அதே மனுஷ் எதை கொண்டு இந்த தனிமையை கடந்து விடுவதற்காக காதலுக்குள் நுழைகிறோமோ அந்த காதலே தனிமையாகி போய்விட்ட வேதனையை இரண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு மனுஷ் எழுதுவது என்பது வெறும் யுவதிகள் பற்றிய கவிதை அல்ல, மனுஷனுடைய வழக்கமான தத்துவத்தின் தொடர்ச்சியாகத்தான் நான் இந்த கவிதையை இந்த கவிதைகளை புரிந்து கொள்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி தான் நிறைய கவிதைகள் இருக்கு. ரொம்ப அழகா ஒரு ரெண்டு வரி, வெட்ட வெளியில் இரண்டு நிமிடங்கள் சுடர்ந்து அணையும் சுடர்தான் உன்னுடைய அன்பு. ஏன் தெரியுமா? ஒரு ஒரு போன் வந்திருக்கு. முதல் போன் வருகிற போது குளிச்சிட்டு இருக்கான், ரெண்டாவது போன் வருகிற போது தலதை ஒட்டிட்டு இருக்கான், மூன்றாவது போன் பண்ணிட்டு அந்த பொண்ணு இவனை பிளாக் பண்ணிட்டு போயிட்டான்.
அதை சொல்றாரு மனுஷ், இரண்டு நிமிடங்கள் வெட்ட வெளியில் எரிந்து சுடர்கிற சுடர்தான் உன்னுடைய அன்பு. அதே மாதிரி இன்னொரு கவிதை எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஒரு பெண்ணு முத்தம் கொடுத்திருக்கா. முத்தம்னா முத்தம் இல்ல, முத்த எமோஜி. அதை இவன் பார்க்கறதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. இவன் பதிலுக்கு ஒரு முத்த எமோஜி தர்றான். நிறைய பேர் கை தட்டுறதை பார்த்தா அந்த பார்க்காத நபர் மனுஷ் என்று தான் நான் யூகிக்கிறேன். முத்த எமோஜியை தருகிறான், பார்ப்பதற்கு ஒரு மணி நேரம். இவன் இரண்டாவது முத்த எமோஜியை தருகிறான். பிறகு அவள் பார்ப்பதற்கு ரெண்டு மணி நேரம். அதற்கு பிறகு பதிலளிப்பதற்கு மூன்று மணி நேரம் ஆகிறது. மனு செல்கிறார், உலகத்திலே மிக நீண்ட முத்தம் இன்னும் கவனிக்கப்படாமல் ஒரு இன்பாக்ஸுக்குள்ளே ஒளிந்து கிடக்கிறது. நீ யோசிச்சு பாருங்க, இதை எந்த கவிஞனும் கவிதையாக்க முடியாது. ஆனால் மனுஷ் நவீன வாழ்க்கையினுடைய அந்நிய மாதலின் நீட்சி, அந்நிய மாதலுக்கான மீட்சியாக இருக்க வேண்டிய காதல் இன்றைக்கு எப்படி தனிமையில் சிக்கி தவிக்கிறது என்கிற நுண்ணுணர்வை மிக அழகாக சொல்லியிருக்கிறார். கடைசியாக ஒன்றை சொல்ல வேண்டும். மனுஷின் கவிதைகளில் எப்போதும் அரசியல் உண்டு. இவ்வளவு நுட்பமாக தனிமையை, இவ்வளவு நுட்பமாக அந்நியமாதலை, இவ்வளவு நுட்பமாக காதலை பேசிய மனுஷ் எப்போதும் ஒரு அரசியல் கவிஞர் தான். நாளே வரியில சொன்னாருங்க, ராமருக்கு வேண்டும் கோவில், பாபருக்கு வேண்டும் மசூதி, ஜனங்களுக்கு வேண்டும் சுகாதாரமான கழிப்பறைகள். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது மனுஷ் எழுதிய ஒரு கவிதை இன்றைக்கு வரைக்கும் வேந்தருக்கு அரசருக்கு என்று சொல்லக்கூடிய கவிதைகளை தொடர்ந்து மனுஷ் எழுதி கொண்டே இருக்கிறார். ஆனால் அந்த கவிதைகளை நீங்கள் கவனித்து பார்த்தால் அது ஒரு திமுக காரனின் அரசியல் கவிதை கிடையாது. மனுஷ் திமுக காரர். மனுஷ் எழுத்திலும் செயல்பாட்டிலும் வேறு தொலைக்காட்சி விவாதங்களிலும் அன்றாட செயல்பாடுகளிலும் திராவிட முன்னேற்ற கழக அரசியல்வாதியாக இருக்கிறார். ஆனால் கவிஞனுக்குள் மனசுக்குள் வெளிப்படுகிற அரசியல் நீதியின் குரல், தார்மீகத்தின் குரல், அறத்தின் குரலுடைய அரசியலை அவர் வெளிப்படுத்துகிறார். அதை தாண்டி மிக நுட்பமாக தன்னை நோக்கி நீளுகிற அரசியலுக்கான எதிர்வினையை அவ்வப்போது மனுஷ் பேசிக்கொண்டே இருக்கிறார். முகமது ரஃபீக் தான் மானசீகனாக நிற்கிறேன், ஹமீது தான் மனுஷிபுத்திரனாக நிற்கிறார். மனுஷிபுத்திரன் எப்போதும் தான் மனுஷிபுத்திரனாகத்தான் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிற ஒருவர். ஆனால் நீங்கள் கவனித்து பார்த்தால் எத்தனை ஆயிரம் நவீன கவிதைகள் எழுதினாலும் இன்றைக்கும் இலக்கிய உலகத்தில் இருக்கிற சிலர் மனுஷை திமுக காரராக சுருக்கி பார்க்க விரும்புகிறார்கள். எத்தனை அற்புதமாக தமிழ் தேசியமும் திராவிடமும் மனிதகுல வரலாறும் பகுத்தறிவும் பேசினாலும் தொலைக்காட்சியில் வரக்கூடிய உடன் அமர்ந்திருக்கக்கூடிய மிக மோசமான அரசியல் செயல்பாட்டாளர்கள் மனுஷை ஹமீதாக மட்டுமே சுருக்கி பார்க்க விரும்புகிறார்கள். இதற்கான எதிர்வினையை அவர் கூறுகிறார், எத்தனை முறைதான் உங்களிடத்தில் என் விசுவாசத்தை நிரூபிப்பது?
எனக்கு அலுத்து போய்விட்டது. நான் பரிசுத்தமானவன் என்று காட்டுவதற்காக அடிக்கடி உங்கள் முன்னால் அம்மணமாக நான் நின்று கொண்டிருக்கிறேன். கடைசியாக அவர் முடிக்கிறார், விசுவாசிகளை தண்டிப்பவர்கள் ஒருபோதும் விசுவாசம் இல்லாதவர்களை அல்லது பொறுப்பற்ற அதிகாரத்தில் இருப்பவர்களை ஒருபோதும் தண்டிப்பதும் இல்லை, கேள்வி கேட்பதும் இல்லை என்று மனு சொல்வது இன்றைக்கு அடையாளங்களை கடந்து வரக்கூடிய ஒரு கவிஞனின் மீது அடையாளத்தை செலுத்த முனைகிற பாசிசத்துக்கு எதிரான ஒரு அரசியலின் குரலையும் இவ்வளவு ஜாலியான கவிதைகளை எழுதுகிற மனுஸ்தான் இவ்வளவு நுட்பமாக அந்த கவிதைகளையும் எழுதுகிறார். தமிழில் அகமும் புறமும் ஒரு சேர முயங்கி கிடந்து இரண்டையும் மிகச் சரியாக வெளிப்படுத்துகிற ஒரு நவீன கவிஞராக சமகாலத்தில் யார் திகழ்கிறார் என்றால் மனுஷ் திகழ்கிறார். அதற்கு இந்த நூலும் சாட்சி. மனுஷ் தொடர்ந்து எழுத வேண்டும். மனுஷ் மற்றவர்களைப் போல் ஹமீதாக அல்ல, மனுஷ்ய புத்திரனாகவே அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்கிற என் ஆசையை சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உரையாற்றிய மானசீகன் அவர்களுக்கு நன்றி.